வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, கனடாவோட இறையாண்மை, அதோட எதிர்காலம் சம்பந்தப்பட்டது இது.
எங்கேயோ வெனிசுவேலாவில் ஒரு பிரச்சனை நடக்குது, கிரீன்லாண்ட அமெரிக்கா வாங்க பாக்குது. இதுக்கும் கனடாவில் இருக்கிற நமக்கு என்ன சம்பந்தம்னு நீங்க நினைக்கலாம்.
நிச்சயமா. ஆனா Globe Tamilல வெளியான புதிய மன்ரோ கோட்பாட்டின் கீழ் வடக்கு இறையாண்மை கட்டுரை வந்து இந்த எல்லா புள்ளிகளையும் இணைக்குது.
அப்போ இந்த கலந்துரையாடலோட நோக்கம் அமெரிக்காவோட வெளியுறவு கொள்கையில வர்ற மாற்றங்கள் நம்ம வீட்டு வாசலை எப்படி தட்டப்போகுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான், இல்லையா?
சரியா சொன்னீங்க. இது பயமுறுத்துறதுக்கு இல்ல, ஆனா நம்மள சுத்தி என்ன நடக்குதுன்னு ஒரு தெளிவான கண்ணாடியை காட்டுறதுக்கு தான்.
சரி, நேரா விஷயத்துக்கு வருவோம். கட்டுரையில சொல்ற முதல் விஷயமே, டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்கா உலக விதிகளை எல்லாம் ஒரு பொருட்டா மதிக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு பெரிய மாற்றம்?
இது ஒரு சாதாரண மாற்றம் இல்ல. யோசிச்சு பாருங்க, இவ்ளோ நாளா உலகம் ஒரு கிரிக்கெட் மேட்ச் மாதிரி. சில விதிகள் இருக்கு, அம்பையர் இருக்காங்க.
ஆமா, எல்லாருமே அதை கேட்டுதான் ஆகணும்.
ஆனா இப்போ அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, நான் தான் பெரிய பிளேயர், நான் பவுலிங் போடும்போது மட்டும் நோ பால் எல்லாம் கிடையாதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஓ, நான் அவுட் ஆனா கூட நான் தான் முடிவு பண்ணுவேன்னு சொல்ற மாதிரியா?
அதேதான். கட்டுரையில கனடாவோட முன்னாள் ஐநா தூதர் பாப் ரே சொல்றத மேற்கோள் காட்டுறாங்க. அமெரிக்காவோட இப்போதைய பாலிசி முதல்ல செயல்ல இறங்கு, சட்டத்தை அப்புறம் பாத்துக்கலாங்கிறது தான்.
கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு. எங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்வோம், எங்களை யாரும் தடுக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு செய்தி தான் வாஷிங்டன்ல இருந்து வருந்தா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான்.
இந்த விதிகளை மதிக்க மாட்டோங்கிற மனப்போக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா கட்டுரையில 200 வருஷம் பழமையான ஒரு விஷயத்த ட்ரம்ப் கையில் எடுத்திருக்காருன்னு சொல்றாங்களே, அது என்ன மன்ரோ கோட்பாடு?
அதுதான் இதில் இருக்கிற முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயமும் கூட. மன்ரோ கோட்பாடுங்கிறது ஒண்ணும் இல்ல, ஒரு பெரிய அண்ண மனப்பான்மை மாறி. இந்த தெருவுல என்ன நடந்தாலும் நான் தான் முடிவு பண்ணுவேன், நீங்க எல்லாரும் என் தம்பிங்க, நான் சொல்றத கேளுங்கன்னு சொல்றதுக்கு சமம்.
அப்போ மேற்கு அரைக்கோளம் முழுசையும் அமெரிக்கா தன்னோட கொல்லைப்புறமா பாக்குதா?
ஆமா, முன்னாடி இந்த கோட்பாடை வச்சுதான் லத்தீன் அமெரிக்கா நாடுகள்ல பல முறை தலையிட்டு இருக்காங்க. 200 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன அதே விஷயத்த இப்ப தூசி தட்டி எடுக்கறாங்க.
இது வெறும் பேச்சா இல்ல நிஜமாவே செயல்லையும் காட்டுறாங்களா?
கட்டுரை அதை ரொம்ப தெளிவா சொல்லுது. வெனிசுவேலா அதிபரை மாத்த முயற்சி செஞ்சது, கிரீன்லாண்ட வாங்க பார்த்தது,
கியூபா, கொலம்பியா மேல அழுத்தத்தை போட்டது, இதெல்லாமா?
ஆமா, இதெல்லாம் வெறும் தற்செயலான நிகழ்வுகள் இல்ல. இந்த பழைய கோட்பாடு மறுபடியும் உயிர் பெற்று வந்திருக்குங்கிறதுக்கான ஆதாரங்கள்.
சரி, இதெல்லாம் கனடாவை எப்படி நேரடியா பாதிக்கும்? கட்டுரையில பாப்ரே சொன்ன ஒரு வரி என்னை கொஞ்சம் யோசிக்க வச்சது.
எந்த வரி?
நாம் அவர்களின் உணவு பட்டியலில் இருக்கிறோம்னு.
We are on the menu. இந்த வார்த்தையை கேட்டதும் நாம இனிமே ஒரு நண்பனா இல்ல வெறும் ஒரு மதிய உணவா தான் அவங்களுக்கு தெரிய போறோம்னு தோணுச்சு. இது ரொம்ப தீவிரமான வார்த்தை இல்லையா?
ரொம்ப முக்கியமான வார்த்தை. நாம ஏன் அந்த மெனுல இருக்கோம்னு கட்டுரை விளக்குது. அதுக்கு காரணம் நம்ம கிட்ட இருக்கிற வளங்கள்.
நம்ம வளங்களா?
ஆமா, அமெரிக்காவோட தேசிய பாதுகாப்புக்கு ரொம்ப முக்கியமான பல வளங்கள் நம்ம கிட்ட இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம கிட்ட இருக்கிற எண்ணெய், எரிவாயு நில்வங்கள்.
சரி.
அப்புறம் எலக்ட்ரிக் கார்கள், செல்போன்களுக்கு தேவையான கோபால்ட், லித்தியம் போன்ற முக்கிய கனிஜங்கள்.
ஓ, ஆமா.
அது மட்டும் இல்ல, பருவநிலை மாற்றத்தால ஆர்டிக் பகுதியில உருவாகிற புதிய கடல் வழிகள். இது ஒரு புது தங்கச் சுரங்கம் மாதிரி.
அப்போ இந்த வளங்கள் எல்லாம் அவங்களுக்கு தேவைன்னு அமெரிக்கா முடிவு பண்ணிட்டா நம்ம மேல அழுத்தம் அதிகமாகுமா? நம்ம வளங்கள் மேல நமக்கே கட்டுப்பாடு இல்லாம போயிடுமா?
அழுத்தம் அதிகமாகும். இந்த கட்டத்துல தான் ஃபென் ஓஸ்லர் ஹாம்சன்கிற சர்வதேச விவகார நிபுணரோட எச்சரிக்கைய கட்டுரை சுட்டிக்காட்டுது.
அவர் என்ன சொல்றாரு?
அவர் என்ன சொல்றாருன்னா, கனடாவை ஒரு சமமான இறையாண்மையுள்ள நாடா பாக்குறத விட்டுட்டு வாஷிங்டன் சொல்றத கேக்குற ஒரு இளைய கூட்டாளியா பாக்குற அபாயம் இருக்குன்னு சொல்றாரு.
இளைய கூட்டாளியா? இல்லனா வெறும் வளங்களை சப்ளை பண்ற ஒரு இடமா?
சரியா சொன்னீங்க. ரீசோர்ஸ் சப்ளையர், அதுதான் அவரோட வார்த்தை.
ஒரு நிமிஷம், இது கேட்கறதுக்கு ரொம்ப பயங்கரமா இருக்கு. ஆனா உண்மையிலே அமெரிக்கா அந்த அளவுக்கு போகுமா? நாம பல தசாப்தமா நட்பு நாடுகளா இருக்கோம்.
நல்ல கேள்வி. ஆனா சிலர் இப்படி வாதிடலாம், நட்பு உறவு எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எங்களுக்கு எங்க நாட்டு பாதுகாப்பு தான் முக்கியம்னு அவங்க சொன்னா நாம என்ன பண்ண முடியும்?
நடைமுறைக்கு வரும்போது இது என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும்?
கட்டுரை சில உதாரணங்களை கொடுக்குது. உதாரணத்துக்கு நம்ம வளங்கள்ல எந்த வெளிநாட்டு நிறுவனம் முதலீடு செய்யலாம், செய்யக்கூடாதுன்னு அமெரிக்கா சொல்ல ஆரம்பிக்கலாம்.
என்னது, அவங்க சொல்லுவாங்களா?
அந்த மாதிரி அழுத்தம் வரலாம். சீனா கூட நாம எவ்ளோ வர்த்தகம் செய்யணும்னு அவங்க கட்டுப்படுத்த நினைக்கலாம்.
இது நம்மளோட சுதந்திரமான முடிவெடுக்கும் திறனை பாதிக்குமே.
நிச்சயமா அவங்களோட வெளியுறவு கொள்கைகளுக்கு நமக்கு உடன்பாடு இல்லாட்டியும் தலையாட்ட வேண்டிய கட்டாயம் வரலாம். மொத்தத்துல கனடாவோட சக்தி கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும்.
ஓகே, இப்போ வெனிசுவேலா கிரீன்லாந்து விஷயத்துக்கு வருவோம். வெனிசுவேலா எங்கேயோ இருக்கு, அதுக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்னு நம்மில் பலர் நினைக்கலாம். ஆனா கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, அங்க நடந்த சம்பவத்தை தனியா பார்க்க கூடாது, அது ஒரு பேட்டர்ன்னு சொல்லுது.
ஆமா, அதுதான் விஷயத்தோட மையம். ஒரு சக்தி வாய்ந்த நாடு தனக்கு பிடிக்காத ஒரு அரசாங்கத்தை மாத்துறதுக்காக சர்வதேச சட்டத்தை மதிக்காம நடந்துக்க முடியும்னா,
அது மத்த நாடுகளுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமா அமைஞ்சிடும்.
கரெக்ட். யோசிச்சு பாருங்க, உக்ரைன் மேல ரஷ்யா போர் தொடுத்ததை நாம தப்புன்னு சொல்றோம், தைவான சீனா மிரட்டுறதை எதிர்க்கிறோம். ஆனா அமெரிக்காவே வெனிசுவேலாவுல விதிகளை மீறும் போது
நம்மளோட தார்மீக பலம் குறைஞ்சிடுது இல்லையா?
ஆமா, ரஷ்யாவும் சீனாவும் என்ன கேட்பாங்க? நீங்க உங்க கொல்லப்புறத்துல விதிகளை மீறலாம்னா நாங்க ஏன் எங்க கொல்லப்புறத்துல மீறக்கூடாதுன்னு கேட்பாங்க.
அப்போ உலகம் வந்து
ஆமா, ஒரு கேக் மாதிரி மூணு பெரிய ஆளுங்க பங்கு போட்டுக்கிறாங்க.
இந்த மாதிரி ஒரு உலகத்துல கனடா மாதிரி நடுத்தர நாடுகளுக்கு இடமே இல்லாம போயிடும்.
அப்போ கிரீன்லாந்து உதாரணம் இன்னும் நேரடியான எச்சரிக்கை தானே? அது நேட்டோ கூட்டாளி நாடு, நமக்கு இன்னும் பக்கத்துல இருக்கு.
நிச்சயமா, அது ஒரு நேரடி எச்சரிக்கை. கிரீன்லாந்து டென்மார்க்கோட ஒரு பகுதி. டென்மார்க், அமெரிக்கா, கனடா மூணுமே நேட்டோல கூட்டாளிகள். ஆனாலும் ட்ரம்ப் என்ன சொன்னார்?
பாதுகாப்பு காரணங்களுக்காக கிரீன்லாந்து எங்களுக்கு தேவைன்னு சொன்னார்.
ஆமா, அவரோட ஆலோசகர் ஸ்டீஃபன் மில்லர் இன்னும் ஒரு படி மேல போய் உலகம் அதிகாரத்தால தான் ஆளப்படுதுன்னு சொன்னார்.
கட்டுரை சுட்டிக்காட்டுற அந்த லாஜிக்கை நாம ஏத்துக்கிட்டோம்னா,
நாளைக்கு நம்ம ஆர்டிக் பகுதி அவங்க பாதுகாப்புக்கு தேவைன்னு சொன்னா நாம என்ன பண்றது?
இந்த கேள்விக்கு தான் நம்ம விடை தேடணும். இது எல்லாம் பார்க்கும்போது கனடா பிரதமர் ரொம்ப அமைதியா ராஜதந்திர ரீதியா இதை கையாள பார்க்குற மாதிரி தெரியுது. பெரிய சண்டைகள் எதுவும் இல்ல. ஆனா பாப்ரே மாதிரி ஆட்கள் இப்படி அமைதியா இருக்கிறதே ஆபத்துன்னு சொல்றாங்களே.
இது ஒரு சிக்கலான கேள்வி. சிலர் புயல் வரும்போது தலைய குனிஞ்சு நின்னா தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கலாம்.
ஆனா இது புயல் இல்ல, இது காலநிலை மாற்றம் மாதிரிங்கிறீங்களா? இது தற்காலிகமானது இல்ல.
ஆமா, கட்டுரை அதான் சொல்ல வருது. இதுதான் இனிமே புதிய நார்மல். பாப்ரே சொல்ற மாதிரி அமைதியா இருக்கிறது நம்மள பாதுகாக்காது, அது நம்மள இந்த புது யதார்த்தத்துக்கு தயார் செய்யாம விட்டுடும்.
அப்படியானால் கட்டுரை என்னதான் தீர்வு சொல்லுது? பிரச்சனையை மட்டும் சொல்லி பயமுறுத்துறது அதோட நோக்கம் இல்லைன்னு புரியுது.
நிச்சயமா இல்ல. அதோட நோக்கம் நம்மள தயார்படுத்துறது தான். கனடா மக்கள் இது பத்தி ஒரு நேர்மையான, வெளிப்படையான தேசிய உரையாடலை தொடங்கணும்னு கட்டுரை அழைப்பு விடுது.
என்ன மாதிரி உரையாடல்? எது சம்பந்தமா இருக்கணும்?
முதல்ல இறையாண்மை. 21ஆம் நூற்றாண்டுல கனடாவோட இறையாண்மைனா என்ன? அதோட எல்லை எது வரைக்கும்?
சரி.
ரெண்டாவது, நம்ம வளங்கள் மேல நமக்கு இருக்கிற கட்டுப்பாடு. நம்ம எண்ணெய், கனிஜங்கள், தண்ணீரை யார் கட்டுப்படுத்துறது?
மூணாவது, வெளியுறவு கொள்கை சுதந்திரம். அமெரிக்காவோட விருப்பங்களை தாண்டி கனடா தனக்குன்னு ஒரு பாதையை வகுக்க முடியுமா?
கடைசியா ரொம்ப முக்கியமான கேள்வி, கனடாவோட எதிர்காலத்தை யார் தீர்மானிக்க போறது? கனடா மக்களா இல்ல வாஷிங்டனா? இந்த கேள்விகள் எல்லாம் ரொம்ப ஆழமானவ.
அப்போ இந்த கட்டுரையிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்னன்னா, வெனிசுவேலாவுல நடந்ததும் கிரீன்லாந்து பத்தி பேசப்படுறதும் தனித்தனி சம்பவங்கள் இல்ல, அது ஒரு பெரிய மாற்றத்துக்கான அறிகுறிகள்.
ஆமா, விதிகள் ஆட்சி செஞ்ச ஒரு உலகத்திலிருந்து அதிகாரம் ஆட்சி செய்யற ஒரு உலகத்துக்கு நம்ம மாறிட்டு இருக்கோம்.
இந்த மாற்றத்தை நாம சரியா புரிஞ்சிக்கனா அதோட விளைவுகள் ரொம்ப கடுமையா இருக்கும்.
மிக சரியா சொன்னீங்க. கட்டுரையோட முடிவுரையும் அதைத்தான் சொல்லுது. இந்த புது உலகத்துல அமைதியா இருக்கிறது நடுநிலையா இருக்கிறதா அர்த்தம் இல்ல, அது ஒரு பலவீனம்.
அதிகாரம் மட்டுமே பேசுற இடத்துல நீங்க அமைதியா இருந்தா அதுக்கு சம்மந்தம்னு அர்த்தம்.
அதேதான். அதனால கனடா பீதி அடைய தேவையில்ல, ஆனா நிச்சயமா விழிப்போட இருக்கணும்.
என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுகிட்டு அதுக்கேத்த மாதிரி நம்மள தயார்படுத்திக்கணும்.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வி. இந்த கட்டுரை அமெரிக்கா கிட்ட இருந்து வர அழுத்தத்தை பத்தி மட்டும்தான் பேசுது. ஆனா இன்னைக்கு உலகத்துல ரஷ்யா, சீனா மாதிரி நாடுகளும் தங்களோட செல்வாக்கு அதிகப்படுத்த போட்டி போடுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு உலகத்துல கனடா மாதிரி ஒரு நாட்டுக்கு உண்மையான சுதந்திரம்னா என்ன? அமெரிக்கா கூட ரொம்ப நெருக்கமா இருக்கிறது ஆபத்துனா, யாரு கூடவும் சேராம தனியா நிக்கிறதுல என்னென்ன ஆபத்துகள் இருக்கலாம்? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.